Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அல்லேலூயா. யாரு மேல இயேசுடைய கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறதாங்க? நீதிமான் மேல் நோக்கமா இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. அல்லேலூயா. இயேசுடைய செவிகள் யாருடைய ஜெபத்துக்கு, யாருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறதுங்க? நீதிமான் மேல். அல்லேலூயா. அப்ப நீதிமான்னா யார் என்று பார்க்கிறோம் பாருங்க. மற்றவர்களை நாம் குற்றப்படுத்தக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது. அல்லேலூயா. இயேசுவுக்கு என்ன பிடிக்காது? பொய் பேசுவது பிடிக்காது, பாவம் செய்வது பிடிக்காது. அல்லேலூயா. மற்றவர்களை குற்றப்படுத்துவது இயேசுவுக்கு பிடிக்காது. அல்லேலூயா. அப்ப நீதிமான்கள் கூப்பிடும் பொழுதுதான் இயேசுடைய செவி என்ன பண்ணியிருக்கான்? திறந்திருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தையின் பிரகாரம் நான் நீதிமானாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. ஏன்னா மற்றவர்களை நாம் குற்றப்படுத்த வேண்டாம், பாவம் செய்ய வேண்டாம். ஆமென். அல்லேலூயா. அப்ப பொய் பேசுவது ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம். அப்ப நீதிமானாய் வாழ இதையெல்லாம் விற்று நம்மை அகற்றி விடுவோம். நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவரார், உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். நீதிமொழிகள் பதினஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுது பாருங்க, துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார். நல்ல கவனிங்க, யாருடைய ஜெபத்தை கேட்கிறார்? நீதிமானுடைய ஜெபத்தை கேட்கிறார். ஆனா துன்மார்க்கருக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? தூரமா இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறார். இங்கேயும் பாத்தீங்களா? அப்ப அங்கே சங்கீதத்துல பார்த்தோம், நீதிமானு கூப்பிடும் பொழுது அவருடைய செவி எப்படி இருக்கா? திறந்திருக்கிறது. அல்லேலூயா. ஆனா பாருங்க, இங்க நீதிமொழிகள் சொல்லுது, துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமா இருக்கிறாராங்க. அல்லேலூயா. கிட்ட இருக்கணுமா, தூரமா இருக்கணுமாங்க? அல்லேலூயா. அவர் நம்மோடு இருக்கணும். நம்ம கூப்பிடுதல் அவர் கேட்கணும்னா துன்மார்க்கமான வாழ்க்கை வேண்டாம். அல்லேலூயா. இயேசு நமக்கு தூரமா இருக்க வேண்டாங்க, உங்களுக்கு தூரமா இருக்க வேண்டாம். நீதிமானாய் வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இவ்வளவு நாள் வாழ்ந்திருப்பீர்களானால் ஆண்டவர் ஏ கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, நீதிமானாய் வாழ பழகி கொள்ளுங்க. அவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா.
என்ன எந்த காரியத்தை குறித்து உங்களுக்கு நான் சவாலா சொல்லுகிறேங்க, நீங்க நீதிமானா இருந்து இயேசுவினிடத்துல எந்த காரியத்தை கேட்டாலும் அவர் உங்களுக்கு பதில் தருவார். உங்களுக்கு துக்கமா, கவலையா, இல்ல குடும்ப பாரமா, இல்ல பற்றாக்குறையா, நீதிமானாய் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து இயேசுவை கேளுங்க. அவருடைய செவி எப்போதும் திறந்திருக்கும். அல்லேலூயா. திறந்திருந்து உங்களுக்கு வழி நடத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து, துன்மார்க்கருக்கு நீ தூரமா இருக்கிறீங்கப்பா. நீதிமான்களின் ஜெபத்தையோ நீ கேட்கிறவரா இருக்கிறார். நீதிமானுடைய ஜெபத்துக்கோ நீ செவி கொடுத்து கொண்டு இருக்கிறீங்கப்பா. அப்படியா நீதிமானாய் வாழ ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உங்க கரத்துல கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.